வைஷ்ணவர்கள் இன்று கோவில் முதல் வீடுகள் வரை கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடுகிறார்கள். கண்ணன் பிறந்தான். கண்ணன் பிறந்தவுடன் அவன் தாய் கொஞ்சுகிறாள். நீல வண்ண கண்ணாவாடா, நீ ஒரு முத்தம் தாடா. நீல வண்ண கண்ணாவாடா, நீ ஒரு முத்தம் தாடா. நிலையான இன்பம் தந்து விளையாடும் செல்வாவாடா. நீல வண்ண கண்ணாவாடா, நீ ஒரு முத்தம் தாடா. நிலையான இன்பம் தந்து விளையாடும் செல்வாவாடா. நீல வண்ண கண்ணாவாடா. பிள்ளை இல்லா கலியும் தீர வள்ளல் உந்தன் வடிவில் வந்தார். பிள்ளை இல்லா கலியும் தீர வள்ளல் உந்தன் வடிவில் வந்தார். எல்லை இல்லா கருணை தன்னை என்ன என்று சொல்வேனப்பா. நீல வண்ண கண்ணாவாடா, நீ ஒரு முத்தம் தாடா. நிலையான செல்வம் தந்து விளையாடும் செல்வாவாடா. நீல வண்ண கண்ணாவாடா. வானம்பாடி கானம் கேட்டி வசந்த கால தென்றல் காற்றில். வானம் பாடி கானம் கேட்டி வசந்த கால தென்றல் காற்றில். தேன் மலர்கள் சிரிக்கும் காட்சி, தேன் மலர்கள் சிரிக்கும் ஆட்சி, செல்வம் துயில் நீங்கும் காட்சி. தேன் மலர்கள் சிரிக்கும் ஆட்சி, செல்வம் துயில் நீங்கும் காட்சி. நீல வண்ண கண்ணாவாடா, நீயொரு முத்தம் தாடா. நிலையான செல்வம் தந்து விளையாடும் செல்வாவாடா. நீல வண்ண கண்ணாவாடா.
தங்க நிறம் உந்தன் அங்கம், அன்பு முகம் சந்த பிம்பம். தங்க நிறம் உந்தன் அங்கம், அன்பு முகம் சந்த பிம்பம். கண்ணால் உன்னை கண்டால் போதும், கவலை எல்லாம் பறந்தே போகும். கண்ணால் உன்னை கண்டால் போதும், கவலை எல்லாம் பறந்தே போகும். நீல வண்ண கண்ணாவாடா, நீ ஒரு முத்தம் தாடா. நிலையான செல்வம் தந்தி விளையாடும் செல்வாவாடா, நீல வண்ண கண்ணாவாடா. கண்ணன் பிறந்தான், சும்மா இருந்தான். நல்ல கிருஷ்ண லீலைகள் பல உண்டு. அவன் ஒரு தீராத விளையாட்டு பிள்ளையாயிற்றே. ஆமாம், யசோதையிடம் எல்லா பெண்களும் முறையிடுகிறார்கள். உன் கண்ணன் மாய கண்ணன் என்னையெல்லாம் செய்கிறான் என்று கூக்குரல் இடுகின்றனர். இப்பொழுது அதை பாடலாக உங்களுக்கு கொடுக்கிறேன். தீராத விளையாட்டு பிள்ளை கண்ணன் தெருவிலே பெண்களுக்கோயாத தொல்லை. தீராத விளையாட்டு பிள்ளை கண்ணன் தெருவிலே பெண்களுக்கோயாத தொல்லை. தீராத விளையாட்டு பிள்ளை கண்ணன் தெருவிலே பெண்களுக்கோயாத தொல்லை. தீராத விளையாட்டு பிள்ளை. சின்ன பழம் கொண்டு தருவான், சின்ன பழம் கொண்டு தருவான். பாதி திங்கின்ற போதிலே தட்டி பறிப்பான். சின்ன பழம் கொண்டு தருவான், பாதி திங்கின்ற போதிலே தட்டி பறிப்பான். தீராத விளையாட்டு பிள்ளை கண்ணன் தெருவிலே பெண்களுக்கோயாத தொல்லை. தீராத விளையாட்டு பிள்ளை. சின்ன பழம் கொண்டு தருவான், பாதி திங்கின்ற போதிலே தட்டி பறிப்பான். என்னப்பன் என்னை என்றால் அதனை எச்சி பறித்து கழித்து கொடுப்பான். தீராத விளையாட்டு பிள்ளை கண்ணன் தெருவிலே பெண்களுக்கோயாத தொல்லை. தீராத விளையாட்டு பிள்ளை.
தேனொத்த பண்டங்கள் கொண்டு என்ன செய்தாலும் எட்டாத உயரத்தில் வைப்பான். தேனொத்த பண்டங்கள் கொண்டு என்ன செய்தாலும் எட்டாத உயரத்தில் வைப்பான். மானொத்த பெண்ணடி என்பான், மானொத்த பெண்ணடி என்பான். சற்று மனமகிழ் நேரத்தில் கிள்ளி விடுவான். மானொத்த பெண் என்று சொல்வான். சற்று மனமகிழ் நேரத்தில் கிள்ளி விடுவான். தீராத விளையாட்டு பிள்ளை கண்ணன் தெருவிலே பெண்களுக்கோயாத தொல்லை. தீராத விளையாட்டு பிள்ளை கண்ணன் தெருவிலே பெண்களுக்கோயாத தொல்லை. தீராத விளையாட்டு பிள்ளை. அழகுள்ள மலர் கொண்டு வந்தே என்னை அழ அழ செய்து கண்ணை மூடிக்கொள் என்பான். அழகுள்ள மலர் கொண்டு வந்தே என்னை அழ அழ செய்தமின் கண்ணை மூடிக்கொள் குழலிலே சூட்டுவேன் என்பான். அழகுள்ள மலர் கொண்டு வந்தே என்னை அழ அழ செய்தமின் கண்ணை மூடிக்கொள் குழலிலே சூட்டுவேன் என்பான். என்னை குருடாக்கி மலரினை தோழிக்கு வைப்பான். தீராத விளையாட்டு பிள்ளை கண்ணன் தெருவிலே பெண்களுக்கோயாத தொல்லை. தீராத விளையாட்டு பிள்ளை. பின்னலை பின்னின்றிழுப்பான், பின்னலை பின்னின்றிழுப்பான். தலை பின்னே திரும்பும் முன்னே சென்று மறைவான். பின்னலை பின்னின்றிழுப்பான், தலை பின்னே திரும்பும் முன்னே சென்று மறைவான். வண்ண புதுச்சேலை தனிலே, வண்ண புதுச்சேலை தனிலே புழுதி வாரி சொரிந்தே பருத்தி குலைப்பான். வண்ண புதுச்சோலை தனிலே புழுதி வாரி சொரிந்தே பருத்தி குலைப்பான். தீராத விளையாட்டு பிள்ளை கண்ணன் தெருவிலே பெண்களுக்கோயாத தொல்லை. தீராத விளையாட்டு பிள்ளை. புல்லாம் குழல் கொண்டு வருவான், புல்லாங்குழல் கொண்டு வருவான். அமுது பொங்கி ததும்பு நற்கீதம் படிப்பான். புல்லாங்குழல் கொண்டு வருவான். அமுது பொங்கி ததும்பு நற்கீதம் படிப்பான். கல்லால் மயங்குவது போலே, கல்லால் மயங்குவது போலே அதை கண்மூடி வாயிறந்தே கேட்டிருப்போம். தீராத விளையாட்டு பிள்ளை கண்ணன் தெருவிலே பெண்களுக்கோயாத தொல்லை, தீராத விளையாட்டு பிள்ளை. விளையாட வாவென்று அழைப்பான், வீட்டில் வேலை என்றால் அதை கேளாதிருப்பான். விளையாட வாவென்றழைப்பான், வீட்டில் வேலை என்றால் அதை கேளாதிருப்பான். இளையாரோடு ஆடி குதிப்பான், இளையாரோடு ஆடி குதிப்பான். எம்மை இடையில் பிரிந்து போய் வீட்டிலே சொல்வான், விளையாடவாவென்றழைப்பான். வீட்டில் வேலை என்றால் அதை கேளாதிருப்பான், இளையாரோடாடி குதிப்பான். எம்மை இடையில் பிரிந்து போய் வீட்டிலே சொல்வான், தீராத விளையாட்டு பிள்ளை. கண்ணன் தெருவிலே பெண்களுக்கு ஓயாது தொல்லை, தீராத விளையாட்டு பிள்ளை. கோளுக்கு மிகவும் சமத்தன், கோளுக்கு மிகவும் சமத்தன். பொய்மை சூத்திரம் பழி சொல்ல கூசா சலக்கன், கோளுக்கு மிகவும் சமத்தன். பொய்மை சூத்திரம் பழி சொல்ல கூசா சலக்கன். ஆளுக்கு செய்தபடி பேசி, ஆளுக்கு செய்தபடி பேசி தெருவில் அத்தனை பெண்களையும் ஆகாதடிப்பார். ஆளுக்கு செய்தபடி பேசி தெருவில் அத்தனை பெண்களையும் ஆகாதடிப்பார். தீராத விளையாட்டு பிள்ளை கண்ணன் தெருவிலே பெண்களுக்கோயாத தொல்லை, தீராத விளையாட்டு பிள்ளை. கண்ணன் தெருவிலே பெண்களுக்கோயாத தொல்லை, தீராத விளையாட்டு பிள்ளை. கண்ணன் தீராத விளையாட்டு பிள்ளையாக இருந்தான். பதினோரு வயதிலேயே நாகத்தின் மேல் நின்று தான் நடனமாடினான். கிரிதரனானான். எல்லா தன் சக்திக்கு மேல் இந்த உலகம் அதிசயிக்கும் வழியில் தான் யாரென்றே புரியாது நம்மை தவிக்க விட்டான். ஆம், அவன் வளர்ந்தான். ஆயர்பாடியை விட்டு அகன்றான். குருஷேத்திரத்தில் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக அவன் அங்கு சென்று விட்டான்.
நம்பினார் கெடுவதில்லை, நான்கு மறை தீர்ப்பு, நல்லவர்க்கும் ஏழையர்க்கும் ஆண்டவனே காப்பு. பசிக்கு விருந்தாவான், நோய்க்கு மருந்தாவான், பரந்தாமன் சந்நிதிக்கு வாராய் நெஞ்சே. கண்ணன் வந்தான் அங்கே கண்ணன் வந்தான், ஏழை கண்ணீரை கண்டது கண்ணன் வந்தான். கண்ணன் வந்தான் அங்கே கண்ணன் வந்தான், ஏழை கண்ணீரை கண்டது கண்ணன் வந்தான். கண்ணன் வந்தான், கண்ணன் வந்தான், கண்ணன் வந்தான் அங்கே கண்ணன் வந்தான், ஏழை கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான். கண்ணன் வந்தான். தேடி நின்ற கண்களிலே கண்ணன் வந்தான், தேடி நின்ற கண்களிலே கண்ணன் வந்தான், தீபம் ஒன்று கையில் கொண்டு கண்ணன் வந்தான். தேடி நின்ற கண்களிலே கண்ணன் வந்தான், தீபம் ஒன்று கையில் கொண்டு கண்ணன் வந்தான். கேட்டவர்க்கு கேட்டபடி கண்ணன் வந்தான், கேட்டவர்க்கு கேட்டபடி கண்ணன் வந்தான், கேள்வியிலே பதிலாக கண்ணன் வந்தான். கேள்வியிலே பதிலாக கண்ணன் வந்தான். கண்ணன் வந்தான் அங்கே கண்ணன் வந்தான், எலி கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான். கண்ணன் வந்தான்.
தர்மம் எனும் தேரில் ஏறி கண்ணன் வந்தான். தாழாத துய தீக்க கண்ணன் வந்தான். தர்மம் என்னும் தேரிலேறி கண்ணன் வந்தான். தாழாத துய தீக்க கண்ணன் வந்தான். கண்ணன் வந்தான், மாய கண்ணன் வந்தான். ஏழை கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான். கண்ணன் வந்தான். மூடகபடி நடக்க வைக்கும் பிருந்தாவனம், மூடர்களை அறிய வைக்கும் பிருந்தாவனம், மூடவர்களை நடக்க வைக்கும் பிருந்தாவனம், மூடர்களை அறிய வைக்கும் பிருந்தாவனம், குருடர்களை காண வைக்கும் பிருந்தாவனம், குருடர்களை காண வைக்கும் பிருந்தாவனம், ஊமைகளை பேச வைக்கும் பிருந்தாவனம், ஊமைகளை பேச வைக்கும் பிருந்தாவனம், குருடர்களை காண வைக்கும் பிருந்தாவனம், ஊமைகளை பேச வைக்கும் பிருந்தாவனம், அணையாத கதல் இருக்கும் சந்நிதானம், அஞ்சாத சொல்லிருக்கும் சந்நிதானம், சந்நிதானம் கண்ணன் சந்நிதானம், சந்நிதானம் கண்ணன் சந்நிதானம். கண்ணன் வந்தான் அங்கே கண்ணன் வந்தான், ஏழை கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான். கண்ணன் வந்தான், கண்ணன் வந்தான், கண்ணன் வந்தான் அங்கே கண்ணன் வந்தான். ஏழை கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான். கண்ணன் வந்தான். கண்ணா கண்ணா கண்ணா.
தாயே யசோதா உந்தன் மாய குல துதித்த, தாயே யசோதா உந்தன் ஆய குல துதித்த மாயன் கோபால கிருஷ்ணன் செய்யும் ஜாலத்தை கேளடி தாயே யசோதா. தாயே யசோதா உந்தன் ஆயகுல துதித்த மாயன் கோபால கிருஷ்ணன் செய்யும் ஜாலத்தை கேளடி தாயே யசோதா. தையலை கேளடி முந்தன் பையனை போலவே இந்த, தையலை கேளடி முந்தன் பையனை போலவே இந்த வையகத்தில் ஒரு பிள்ளை அம்மம்மா நான் கண்டதில்லை. தையலை கேளடி உந்தன் பையனை போலவே இந்த வையகத்தில் ஒரு பிள்ளை அம்மம்மா நான் கண்டதில்லை தாயே யசோதா. தாயே யசோதா உந்தன் ஆய குல துதித்த மாயங்கோபால கிருஷ்ணன் செய்யும் ஜாலத்து கேளடி தாயே யசோதா. காலினில் சிலம்பு கொஞ்ச, காலினில் சிலம்பு கொஞ்ச கைவலை குலுங்க, காலினில் சிலம்பு கொஞ்ச கைவலை குலுங்க முத்து மாலைகள் அசைய தெருவாசலில் வந்தான். காலினில் சிலம்பு கொஞ்ச கைவலை குலுங்க முத்து மாலைகள் அசைய திருவாசலில் வந்தான். கால செய்வும் கைய செய்வும் தாளமோடு இசைந்து வர, கால செய்வும் கைய செய்வும் தாளமோடு இசைந்து வர நீலவண்ண கண்ணன் நீவன் நர்த்தனமாடினான். நீலவண்ண கண்ணன் இவன் நர்த்தனம் ஆடினான். தாயே யசோதாவுந்தன் மாய குல துதித்த வேணுகோபால கண்ணன் செய்யும் ஜாலத்து கேளடி தாயே யசோதா.
பாலன் என்று தாவி அணைத்தே, பாலன் என்று தாவி அணைத்தே, அணைத்த என்னை பாலன் என்று தாவி அணைத்தே. அடிய சோதா பாலன் என்று தாவி அணைத்தே, அணைத்த என்னை மாலையிட்டவன் போல வாயில் முத்தம் இட்டானடி. மாலையிட்டவன் போலே வாயில் முத்தம் இட்டானடி. பால நல்லடி முன்னகன் ஜாலமாக செய்வதெல்லாம் நாலு பேர்கள் கேட்க சொல்ல நாணமிகமாகுதடி. பால நல்லடி முன்னகன் ஜாலமாக செய்வதெல்லாம் நாலு பேர்கள் கேட்க சொல்ல நாணமிகு வாருதடி. தாயே யசோதா, தாயே யசோதா உந்தன் ஆயக்குலத்தில் உதித்த வேணுகோபால கிருஷ்ணன் செய்யும் ஜாலத்தை கேளடி தாயே யசோதா. பாலன் என்று தாவி அணைத்தேன், பாலன் என்று தாவி அணைத்தே, அணைத்த என்னை பாலன் என்று தாவி அணைத்தே. அரியசோதா பாலன் என்று தாவி அணைத்தே, அணைத்த என்னை மாலையிட்டவன் போல் வாயில் முத்தம் இட்டானடி. பால நல்லடி முன்னகன் ஜாலமாக செய்வதெல்லாம் நாலு பேர்கள் கேட்க சொல்ல நாணமிக வாகுதடி தாயே யசோதா. முந்தானால் அந்தி நேரத்தில் சொந்தமுடன் கிட்டே வந்து, முந்தானால் அந்தி நேரத்தில் சொந்தம் சொந்தமுடன் கிட்டே வந்து விந்தைகள் அநேகம் செய்து விளையாடினான். பந்தளவாயினும் வெண்ணை தந்தால் விடுவேன், பந்தனை வாயினும் வெண்ணை தந்தால் தான் விடுவேன் என்று முந்தானையை தொட்டு இழுத்து போராடினான். பந்தள வாயிலும் என்னை தந்தால் தான் விடுவேன் என்று முந்தானையை தொட்டிழுத்து போராடினான். அந்த வாசுதேவன் நீ வந்தான் அரியசோதா, அந்த வாசுதேவன் இவன்தான் அடியசோதா. மைந்தன் என்று இழுத்தணைத்து மடி மேல் வைத்து, மைந்தன் என்று இழுத்தணைத்து மடி மேல் வைத்து, சுந்தர முகத்தை பார்க்கும் வேலையிலே வாயிறந்து இந்திர ஜாலம் போலவே ஈருலகம் காண்பித்தான். சுந்தர முகத்தை பார்க்கும் மாலையிலே வாயிறந்து இந்திர ஜாலம் போலவே ஈரேலுலகமும் காண்பித்தார். தாயே யசோதா உந்தன் மாய் ஆய குல துதித்த வேணுகோபால கிருஷ்ணன் சொல்லும் ஜாலத்து கேளடி தாயே யசோதா.